ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து காலிஃப்ளவர் பக்கோடா தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாம், எப்படிலாம் இருக்குது, என்ன பொருள்லாம் போடலாம் அப்படின்றத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நீங்களும் உங்களுக்கு குழந்தைங்களுக்கு மழை டைம்லேயோ இல்லை ஈவினிங் டைம்லேயோ செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் இந்த மாதிரி காலிஃப்ளவர் பூ இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் போட்டுக்கணும். எதுக்கு அப்படின்னா இதில் உள்ள அந்த மேலே வந்து தோலெல்லாம் கருப்பு கருப்பாக இருக்கும்ல, இந்த மாதிரி இருக்கும்ல, அதில் எதுவும் இது இருந்துச்சுன்னா போயிடும். அதுக்காக தான் இப்படி பண்ணுறது. இப்போ இதுலேருந்து நம்ம தண்ணியிலேருந்து காலிஃப்ளவரை வந்து வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஜல்லடை வச்சு அந்த காலிஃப்ளவரை வந்து வடிச்சிட்டிங்க அப்படின்னா இதில் இருக்க 1-2 தண்ணி கூட கீழே வந்து அப்சர்வ் ஆகிடும். அப்புறம் நம்மளுக்கு இது வந்து சாஃப்டாக ரஃப்பாக இருக்கும். அப்போ வந்து தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் அந்த மாவில் போட்டு நம்ம இது பண்ணையில் கொல கொலன்னு வராது. இந்த மாதிரி வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கேஸை பற்ற வச்சுக்கலாம். கேஸை பற்ற வச்சுட்டு இதுக்கு தேவையான அளவு வந்து எண்ணெய் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதே எண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் போட்டு பொரிக்க போகிறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் தேங்காய் எண்ணெய் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம் சமைக்கிறதுக்கெல்லாம், தலைக்கும் எல்லாத்துக்குமே. ஏன்னா நாங்கள் செக்கில் ஆட்டுவோம், அதனால தான். சரி ஓகே, நான் வந்து தேங்காய் எண்ணெய் தேவையான அளவுக்கு வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இதுக்கு இப்போ தேவையான பொருட்களை போட்டு நம்ம பிணைஞ்சு எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து எண்ணெய் வந்து ஹீட் ஆகுங்களையும் நான் வந்து அந்த சில பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னன்றதை பார்த்துடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு, கடலை மாவு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு, அரிசி மாவு வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு, ஏன்னா அதில் வந்து காரம் கம்மியாக தான் இருக்கும். உப்பு வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு. அதுக்கப்புறம் இது வந்து சிக்கன் 65 மசாலா இருக்கு இல்லையா, அதில் ஒரு அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன். இது எல்லாமே வந்து இப்போ நம்ம வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நான் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, தண்ணியும் இல்லாமல் கெட்டியும் இல்லாமல் இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு பண்ணியிருக்கேன்ல, இதே மாதிரி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா காலிஃப்ளவர் பூவை, அதை வந்து இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து காலிஃப்ளவர் பூவை போட்டாச்சு. இப்போ காலிஃப்ளவரை வந்து நல்லா இந்த மாதிரி எல்லாத்துலேயும் அப்ளை ஆகிற மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்படி நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம ஊற வச்சிடணும். ஃப்ரிட்ஜ் இருக்கவங்க கொஞ்சம் நேரம் ஃப்ரீசரில் கூட ஒரு 10 நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சு கூட எடுக்கலாம். எதுக்கு அப்படின்னா இந்த மாவு வந்து நல்லா இறுகி ஃப்ரீசரில் வைக்கையில் கொஞ்சம் இதாகும். அதுக்காகத்தான். உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜெல்லாம் இல்லைன்னா நார்மலாக நீங்கள் வெளியவே வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்தோம்னா, எதுக்கு 10 நிமிஷம் ஊற வைக்கிறோம் அப்படின்னம்னா அதில் உள்ள அந்த உப்பு மிளகாய் தூள் எல்லாமே இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கு இல்லையா, இதில் போய் அந்த மசாலா வந்து நல்லா கோட் ஆகணும். அந்த உப்பு மிளகாத்தூள் எல்லாமே வந்து அதுக்குள்ளே போய் சாரணும் அப்படின்றக்காகத்தான் ஊற வைக்கிறது. நம்ம எந்த அளவுக்கு ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். சரி ஓகே, இப்போ நான் வந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து ஊற வச்சுட்டு நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பிணைஞ்சு ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து அந்த எண்ணெயும் நான் காய வச்சேன்லே தேங்காய் எண்ணெய், அதுவும் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த இதை வந்து உள்ளே போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஓகே, பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா பொரிச்சதுக்கப்புறமேட்டு எண்ணெயை வடிகட்டி நல்லா எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தட்டில் போடையிலே எப்படி சத்தம் கேட்குது, இந்த மாதிரி நல்லா சத்தம் கேட்கணும். சரி ஓகே, இதெல்லாம் இப்போ எடுத்துகிட்டு நான் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தரணீஸுக்கு காலிஃப்ளவர் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு, சாப்பிட்றோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இது பிடிச்சிருந்துச்சி, இந்த காலிஃப்ளவர் பக்கோடா வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இதே மாதிரி மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் மற்ற எண்ணெயில் சமைக்கிறத விட தேங்காய் எண்ணெயில் சமைச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே பாய். இந்த விளாக் பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.